மயிலாடுதுறையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கலந்து கொண்ட மக்களுடன் முதல்வர் முகாமை ஊராட்சி ஒன்றிய பள்ளி வளாகத்தில் நடத்தியதால் மாணவர்களை அங்கன்வாடிக்குள் அமர வைத்தனர். தொடர்ந்து பூம்புகார் MLA Nivetha Murugan பேசும்போது, மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் உப்புக்கு சப்பானியாக இருப்பார் என நினைத்தேன், சிறப்பாக செயல்படுகிறார் என பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது.
அப்ப கொடுக்கிற ஒவ்வொரு மனுவும் வாங்கி நம்ம கலெக்டர் என்ன செய்யறாருன்னா, எந்த இடம் முக்கியமான இடம் கரெக்டா டக்குன்னு ஒரு அண்டர்லைன் பண்ணாரு. சரி, சும்மா தான் கூட கிழிக்கிறாரு, வச்சா சும்மா ஒப்புக்கு சப்பானி கிழிச்சு வைப்போம்னு படைப்பாருன்னு நினைச்சேன். இல்ல, அப்புறம் பார்த்தா என்ன செய்யறாரு, எந்த இடத்துல முக்கியமான சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்ட்டுக்கு மேல ஒரு கிறுக்கி அதுக்கப்புறம் தேதி போட்டு அதை இனிஷியல் பண்ணி என்ன செய்யணுங்கிறது எந்த துறைங்கிறத எழுதிடுறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.